வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 23/4/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் பார்க்கலாங்க. 23ஆந்தேதி 24ஆந்தேதி போடுறோம்னா ottanchathirammarket பார்த்தீங்கன்னா 23ஆந்தேதி நைட்டு முடியறதுக்கு 11 மணி 11:30 12 மணி ஏறுங்க. அதனால் அப்டேட் காலையில் போடுறேங்க. வாங்க ottanchathirammarket இன்றைய காய்கறி நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோன்னு சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 150 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 100 ரூபாயிலிருந்து வரைக்கும் 100 to 150 வரைக்கும் விற்பனை சொல்லாங்க. மிளகாய் சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபா தானே, அதுவும் வந்து விலை இறக்குங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 9 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் உருண்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 35 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் தெளிவான காய் மட்டுமே. பீட்ரூட்டுங்க, அடுத்தது பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாதம் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு ஸ்லோவான பொசிஷனில் தான் இருக்குதுங்க. இன்றைக்கி அதே மாதிரி தானுங்க, ஒரு கிலோ 3 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒட்டச்சத்திரனாலே மார்க்கெட்டில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டச்சத்திரத்தில் ஸ்பெஷல் சின்ன வெங்காயம் தானுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்று ஒன்று நாற்று பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரைக்கும், காய்க்காய் பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 15 ரூபாயிலிருந்து 20 23 ரூபா வரைக்கும் தெளிவான காய் வந்து வாங்குறாங்க நாற்று நட்டது. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 160க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிங்க, கத்திரி பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவான் ரெண்டு டைப் வருங்க. சிம்ரன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி பார்த்தீங்கன்னா 12 to 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டச்சத்தில் பயிரும்பாங்க, பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 13 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 22க்கும், செடிக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா 12 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாவக்காய் இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 15 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, தரையில் வர சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 1.5 ரூபாய்ங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா 3 ரூபாய்ங்க. பந்தல் சுரை 4 ரூபாய்ங்க விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கட்டு வந்து 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும், நல்ல தலையாக வந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோவான பொசிஷனில் தான் இருக்குதுங்க. 12 ரூபா தான் ஒரு கிலோ வெண்டைக்காயங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை, செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டியில் 8 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. இந்த விலைக்கு விற்றா வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிரயோசனம் இல்லாத வேலைங்க. அது ஏன்னா பொறிக்கிறதுக்கு வெயிலில் பார்த்தீங்கன்னா பூரா பிப்பு அதிகமாக இருக்குங்க இந்த டைமில். கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையை 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் கோவக்காய் விற்பனையாக இருக்குது. கோவக்காயுமே கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 60க்கும், நச்சு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 30 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. புடலங்காய்ங்க அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் ஒரு 7 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்மாங்க. இது அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க, அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க, பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும், அதிகபட்ச விலையை 7 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட், ottanchathirammarket விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு அனைத்து தேவைப்பட்டால் நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.